இந்த மாதிரி முடக்கத்தான் கீரையை நீங்கள் சமைச்சு தோசையாக சுட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இந்த முடக்கத்தான் கீரையில் நிறையவே கால்சியம் இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. அதுவும் முதியவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மூட்டு வலி ரொம்பவே வரும். மூட்டு வலியால் அவஸ்தைப்படுவாங்க. இதில் சூப் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்னவங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அதுவும் கீரையெல்லாம் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தாவே பிடிக்காது. இப்படி தோசையாக சுட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஃபுட் பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தி ஃபுட் பிளாக். அது என்னன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. இதுக்கு பேர் தான் முடக்கத்தான் கீரை. அதாவது நம்ம உடம்புல எந்த ஒரு முடக்கு சம்பந்தமான பிரச்சனைகளும் அண்டவிடாமல் கால்சியம் சத்து நிறைந்து காணப்படுகிறது. இந்த கீரையில் நம்ம வீட்டோரம் இருக்கிற வேலியில் வந்து படர்ந்து இருக்கும். இது பறித்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. புழுங்கலரிசி நான் 2 கப் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசியை அதிகப்படுத்திக்கோங்க. நான் வந்து 2 கப் எடுத்துக்கிறேன். 2 கப் எடுத்து ஊற வச்சுக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு. நான் இந்த கப்பில் தான் எல்லா பொருட்களையும் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பில் நிறையவே கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். அடுத்தது சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. அதனால நீங்கள் சோயா பீன்ஸும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் இது கூட்டி கொடுக்கும். டேஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கிறிஸ்பியாகவும் மொறுமொறுப்பாகவும் நல்ல டேஸ்டாகவும் நம்ம உடம்புக்கு ரொம்பவே சத்து நிறைந்ததாகவும் இந்த வெந்தயம் இருக்குது. முன்னாடியே அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. களைஞ்சி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் வெளியே போகாது. குறைஞ்சது 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான பூண்டு, இஞ்சி, சோம்பு, வரமிளகாய் இவங்கெல்லாம் சேர்த்து முதல்ல கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட முடக்கத்தான் கீரையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கிரைண்டரில் இவங்கெல்லாம் நல்லா நைஸாக அரைச்ச அப்புறம் அரிசி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தோசை மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை வந்து புளிக்க விடாதீங்க. மாவு பொங்கி வந்த உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவு புளிக்காது. உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் எடுத்து தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். குறைஞ்சது ஒரு 3 நாள்லேயே மாவை காலி பண்ணிவிடுங்க. ரொம்ப நாள் வச்சு சாப்பிடாதீங்க. எனக்கு தேவையான அளவு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போது தோசை ஊற்றுறோம் பாருங்க. தோசை எவ்வளோ நல்லா வருது பாருங்க. பார்க்கவே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. இதுக்கு வந்து நான் சைடிஷாக உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு மசால் செஞ்சு இந்த மாதிரி தோசையில் வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப வந்து ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு வாழை இலையில வச்சு தக்காளி சட்னி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அது வாழை இலையில வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
விரும்பி சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுன்னு. Thank you so much. Jai Shri Krishna. Bye.